Tailor அக்கா, ஜிம் அக்கா, பலூன் அக்கான்னு நிறைய அக்காங்க நம்ம தமிழ்நாட்டு பசங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி தந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அழகா பாலிடிக்ஸ் சொல்லி தர வந்திருக்கிறாங்க நம்மளுடைய பாலிடிக்ஸ் அக்கா vaishnavi அவர்கள். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியை சார்ந்த vaishnavi அவர்கள் பாலிடிக்ஸை தப்பா பண்றாங்களா, இல்ல பாலிடிக்ஸை கரெக்டா பண்றாங்களா, இல்ல கரெக்டான பாலிடிக்ஸை தப்பா பண்றாங்களா, இல்ல தப்பான பாலிடிக்ஸை கரெக்டா பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. vaishnavi அவர்களே, உங்களுடைய அரசியல் குரு யாருதான்ப்பா? அந்த குரு கிட்ட அரசியல் கத்துக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து உங்களுடைய அரசியல் குரு யாருன்னு சொல்லி சொல்லுங்க. இந்த vaishnavi அவர்கள் ஒரு ஷார்ட் டைம்ல சோசியல் மீடியால பயங்கரமா வளர்ந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா வளர்ந்தாங்களோ அதை விட வேகமா கீழே வீழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வீழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றத வார்த்தையை விட இவங்களுக்கு துரோகி அப்படின்ற வார்த்தையும் கொடி படத்தினுடைய த்ரிஷா அப்படின்ற வார்த்தையும் தான் பொருந்தும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பேர் இவங்களை நெகட்டிவா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொடி படத்துல த்ரிஷாவுடைய கேரக்டர் ஒரிஜினலாவே இவங்க vaishnavi அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விமர்சனம் இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால நிறைய பார்க்கலாம். vaishnavi அவர்களே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸ்க்கும் கட்சி தொண்டர்களுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா? நீங்க ஒரு பேட்டியில என்ன தெரியுங்களா சொல்லியிருக்கீங்க?
எப்போ வந்துட்டு சமூக ஊடகங்களில் நிறையா வந்துட்டு தொண்டர்கள் ஆதரவு அதிகமாக ஆரம்பிச்சதோ அந்த பாயிண்டில் தான் வந்துட்டு பயங்கரமான ஒரு டாமினேஷன்.
எங்களுடைய மாவட்டத்துல எனக்கு எப்ப சோசியல் மீடியால தொண்டர்கள் அதிகமானாங்களோ அப்பிலிருந்து என்ன சரியா ரெஸ்பெக்ட் பண்றதில்ல அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. சோசியல் மீடியால உங்களுக்கு தொண்டர்கள் அதிகமாயிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சோசியல் மீடியால உங்களுக்கு தொண்டர்கள் அதிகமாகல, சோசியல் மீடியால ஃபாலோவர்ஸ் தான் அதிகமா இருக்கிறாங்க. தொண்டர்கள், கட்சி தொண்டர்களுக்கும் சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவுடைய இன்ஃபுளுசரா இருக்கீங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஆனா ஒரு பொலிட்டீஷியன் அப்படின்றத நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருக்கும் போது உங்களை நிறைய பேர் வந்து பின்தொடர்றாங்க, அவங்க வந்து ஃபாலோவர்ஸ். நீங்க உண்மையிலே ஒரு நல்ல பொலிட்டீஷியனா இருந்து உங்களை பின்தொடர்றாங்க அப்படின்னா அவங்கள கட்சி தொண்டர்கள்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அப்படின்னா, இப்போ நீங்க உங்களுடைய பேஜ், அபிஷியல் பேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் video ஒன்று நீங்க பயங்கரமா ஒன்று போட்டிருக்கீங்க. உங்களை எடிஃபை பண்ணி ஒரு அழகான சாங்லாம் போட்டு உங்களை நீங்க சிரிக்கிற மாதிரிலாம் போட்டிருக்கீங்க. இது வந்து கட்சி பணி அல்ல. இந்த video கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேருக்கு மேல பார்த்துருக்குறாங்க. அவங்க வந்து உங்களை பின்தொடர்றாங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் அல்ல. உங்களுடைய அழகை பார்த்தும், உங்களுடைய ரியாக்ஷன்ஸ், உங்களுடைய கியூட் ரியாக்ஷன்ஸ் பார்த்தும், உங்களுடைய வீடியோவை பார்த்து இன்ஃபுளுன்ஸ் ஆகி தான் பசங்க ஃபாலோ பண்றாங்களே தவிர, பசங்கன்னு இல்லை பொண்ணுங்களும் வந்து ஒரு சிலர் லைக் பண்ணுவாங்க. ஸோ சாரி நல்லா கட்டியிருக்கீங்க, அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கியூட்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி லைக் பண்ணுவாங்க. இது எல்லாமே நீங்க சோசியல் மீடியால இன்ஃபுளுன்ஸ் பண்ணனால உங்களை ஃபாலோவர்ஸ், ஃபேன்ஸ் தான் வந்து உங்களை ஃபாலோ பண்றாங்களே தவிர கட்சி தொண்டர்கள் உங்களை ஃபாலோ பண்ண கிடையாது. vaishnavi அவர்களே, உங்களுடைய அபிஷியல் பேஜ்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு போஸ்ட் நீங்க போட்டிருக்கீங்க. அதை ரெண்டா பிரிங்க. ஒரு பக்கம் பாலிடிக்ஸ், ஒரு பக்கம் பர்சனல். இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா போஸ்ட் அண்ட் ரீல்ஸ், பாலிட்டிக்கல் ரிலேட்டடான போஸ்ட் அண்ட் ரீல்ஸை பிரிச்சுக்கோங்க. இந்த பக்கம் பர்சனல், நீங்க சாரி கட்டி இல்ல டான்ஸ் போட்டு இல்ல பாட்டு போட்டு நீங்க ரியாக்ஷன்ஸ் கொடுத்து போட்ட வீடியோஸ் போஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஸோ இதுக்கு பாலிடிக்ஸ் ரிலேட்டடா வந்த லைக்ஸை விட உங்களுக்கு பர்சனலா வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய லைக்ஸ் வந்திருக்கும். இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கணும் நீங்க ஒரு நல்ல பொலிட்டீஷியனா இல்ல நல்ல சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா அப்படின்றத. ஸோ சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ் மூலியமா வளர்ந்த ஃபேன் பேஸ் வந்திருக்கு அப்படின்னா இதை கொண்டு போய் நான் பாலிடிக்ஸ்ல வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. vaishnavi அவர்களே, தயவு செய்து மக்கள் பணிக்காக நான் சோசியல் மீடியாக்குள்ள வந்தேன், மக்கள் பணிக்காக நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடவே சொல்லிடாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் தெளிவா சொல்லுது என்னன்னு பாருங்க. பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. நீங்க சொல்லக்கூடாது, உங்களை நீங்களே பொலிட்டிஷியன் சொல்லிட்டு மக்கள் சொல்லணும். செகண்டா போட்டிருக்கிற விஷயம் டிக்னிட்டி மேட்டர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அது உங்களுடைய கேரக்டர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெய்ட் கொலாபரேஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. தேர்டா நாலாவதா நீங்க போட்டிருக்கிற விஷயம் தான் என்ன அப்படின்னா proceeds go to public service. அதாவது உங்களுடைய ப்ரொஃபைல்ல நீங்க வச்சிருக்கிற விஷயமே ஒரு மக்களுக்கு நலப்பணி பண்றத நாலாவது இடத்துல வச்சிருக்கீங்க. ஸோ அது கடைசியா வச்சிருக்கீங்க, உங்களுடைய இதுலயே நீங்க கடைசியா வச்சிருக்கீங்க.
தவெகல நான் வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் மக்கள் பணி செய்யணும், அதாவது அதிகாரத்தோட மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
கடைசிக்கு முன்னாடி நீங்க வச்சிருக்கிற விஷயம் பெய்ட் கொலாபரேஷன். ஆக்சுவலி நீங்க சாரி கட்டி டான்ஸ் போட்டு உங்களுடைய கியூட் ரியாக்ஷன்ஸ் காமிச்சு உங்களுடைய அழகை காமிச்சு நிறைய ஃபேன் பேஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க. அதாவது நீங்க ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா நிறைய பேரை வந்து ஃபாலோ பண்ண வச்சிருக்கீங்க. அந்த ஃபாலோவர்ஸ் வச்சு ஏர்ன் பண்ணணும்னு பாக்குறீங்க.
வீடு வாங்குறதுக்கான ஒரு முக்கியமான டிப் சொல்கிறேன், இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
பெய்ட் கொலாபரேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணிருக்கீங்க. உண்மையிலே நீங்க ஒரு பொலிட்டீஷியன், உண்மையிலே நீங்க வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த பெய்ட் கொலாபரேஷன் அப்படின்றத நீங்க கொண்டு வந்திருக்க கூடாது. ஆனா நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. சோ உங்களுடைய ப்ரியாரிட்டி என்னன்றது தெளிவா தெரியுது. பொலிட்டிஷியன் அப்படின்னு நீங்களே உங்களை நீங்க போர்ட்ரேட் பண்ணிட்டு அதுல ஒரு பேஜை வச்சுட்டு பெய்ட் கொலாபரேஷன் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு கடைசியா மக்கள் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. tvk உடைய தொண்டர்களுக்கும் நடிகர் vijay அவர்களுடைய ரசிகர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, vaishnavi அவர்கள் tvk இருந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போனது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கட்சியுமே வந்து குறை சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிர்வாகிகள் எல்லாரையுமே குறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்போ வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் கவுண்ட்ல கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜுக்கு மேல vijay அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா vaishnavi அவர்கள் வளர்ந்ததே tvk உடைய ஃபேன்ஸை வச்சுதான் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. ஸோ இன்ன வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துல இருந்து இப்போ ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் சம்திங் வந்து வந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிறதுலயே கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது யார் அப்படின்னா ஆக்டர் vijay அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் இப்பயும் ஸ்டில்னா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தக்க பதிலடி இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியால tvk வச்சு வளர்ந்துட்டு திரும்ப அந்த tvk இருந்து வெளியே போறது மட்டும் இல்லாம குறை சொல்லிட்டு போறவங்களுக்கு பதிலடி என்ன அப்படின்னா அந்த அறுபது பர்சன்டேஜ் பேரும் சீக்கிரமாவே அன்ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க அப்படின்ற மாதிரி திமுக ஆட்சியில அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ வரும்போது tvk இருந்த vaishnavi அவர்கள் இந்த பிரச்சனையை கையில எடுத்து கைதுலாம் ஆனாங்கங்க.
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது, என்னது இது?
அந்த டைம்ல பயங்கர வீரமா பெண்மை, இந்த டிஎம்கே சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேட்டிலாம் கொடுத்தாங்க.
ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர் அ- அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது எதுக்காக அப்படின்னா வெறும் பப்ளிசிட்டிக்காக மட்டும்தாங்க.
நிச்சயமா கிடையாது.
உண்மையிலே ஒரு மக்கள் பணிக்காகவோ இல்ல பெண்மைக்காகவோ பேச கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இப்போ அரக்கோணம் இஷ்யூ பத்தி vaishnavi அவர்கள் பேசவே இல்லை. இந்த அரக்கோணம் இஷ்யூ நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய நிர்வாகி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது பெண்கள், இருபது வயசு பெண்களை வந்து இவங்க பாலியல் தொல்லை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த இஷ்யூவை பத்தி பேசாத vaishnavi அவர்கள் அதே கட்சி கூட போய் சேர்ந்து இருக்கிறது நிஜமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்குங்க. அப்போ அதே ஆட்சி, அதே ஆட்சியில வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூ நடக்குது. அந்த இஷ்யூவை பத்தி பெருசா பேசுறாங்க, பயங்கர பேட்டி, கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த டிஎம்கேக்கு எதிராக பேசுறாங்க, பெண்மைக்கு சாதகமா பேசுறாங்க, எல்லாம் ஓகேங்க. அதே ஆட்சியில அரக்கோணம் இஷ்யூ நடக்குது, அதை பத்தி எதுவுமே பேசல. ஆனா அந்த நிர்வாகி, ஒரு கட்சியை சார்ந்த நிர்வாகி தான் அந்த பிரச்சனையை பண்றான். அதே கட்சியில போய் இவங்க மீண்டும் சேர்ந்திருக்கிறது பாத்தீங்கன்னா தெளிவா தெரியுது. இவங்க மக்கள் நலப்பணிக்காகவோ இல்ல மக்களுக்காகவோ இல்ல பெண்களுக்காகவோ பெண்மை பேசுறதுக்காகவோ இவங்க அரசியல் பண்ண கிடையாது. இவங்க வளர்றதுக்காக மட்டுமே தான் அரசியல் பண்றாங்க அப்படின்றது இதுல திட்டவட்டமா தெரிகிறது.